இதில் சிறப்பு விருந்தினராக நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று பங்கேற்று இந்த பிரார்த்தனை கேக்கை வெட்டுவதற்கு இசைவு தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபிள்ளான் கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறையுடைய மாவட்ட செயலாளர் பெரியபிள்ளான் என்கின்ற செல்வம் அவர்களும் மற்றும் கழகத்துடைய செயலாளர் அன்பழகன் அவர்களும் ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் ராமசாமி அவர்களும் அருமை சகோதரர் நம்முடைய கண்ணன் அவர்களும் பிரபு மத்திய அரசின் போர்க்கால நடவடிக்கைகளுக்கு ஒரே தேசமாக நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டிய தருணம் இது.
இந்த கீழே நிக்கிறவங்க பூரா மேலே ஏற சொல்லு. கீழே நிக்கிறவங்க இந்த கீழே நிக்கிறவங்க பூரா மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க.
பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிர்வினையாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடத்திய பிறகு இந்தியாவின் பல நகரங்களை தாக்குவதற்கு பாகிஸ்தான் முற்பட்ட நிலையில் அதனை வெற்றிகரமாக முறியடித்து நம் நாட்டு மக்களை காத்து வரும் மேன்மைமிகு இராணுவ படைகளுக்கு, நமக்காக எல்லையிலே போர் புரியும் நம் இராணுவ வீரர்களுக்காக இராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் வெற்றி பெற்றிடவும் பிறந்த நாள் காண்கின்ற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் மேலான வழிகாட்டுதலின்படி திருக்கோயில்கள், தேவாலயங்கள், மசூதிகள் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே உள்ள வழிபாட்டு தலங்களில் இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற.